துபாய்னா என்னங்க இருக்கும்? ஃபுல்லாக பாலைவனமாக தான் இருக்கும், கரெக்டுங்களா? இப்போ அந்த பாலைவனத்தில் வந்து பயங்கரமான பேய்மழை. எப்படி நம்மளுக்கு சென்னையில் வந்து டிசம்பர் மந்தில் வந்து கண்டம் இருக்கோ, எப்படி நம்மளுக்கு வந்து ஃப்ளட்டிங் வருதோ, அதே மாதிரி இப்போ வந்து துபாயில் வந்து பயங்கரமான மழை. அந்த மழையில் சிக்கி துபாய் சின்ன பின்னமாகிட்டு இருக்குங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.5 வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை வித்தின் 2 or 3 ஹவர்ஸில் பெஞ்சு முடிச்சிருக்குதுங்க. அவ்வளோ மழையை தாக்கு பிடிக்க முடியாமல் அந்த தண்ணி அவ்வளோ இடத்துல கெட்டி இருக்குது. மக்கள் எங்கே போகிறது வருதுன்னு தெரியாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டக்காகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயருக்கு வந்து அந்த இடத்துல பெய்ய வேண்டிய மழை 94 mm தான் பெய்யணும். பட் இப்போ எவ்வளோ பெஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 142 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்குதுங்க. ஆக்சுவலாக ஒரு வருஷம் ஃபுல்லாக பெய்ய வேண்டிய மழை 94 மில்லிமீட்ரு, பட் இன் சிங்கிள் டேயில் வந்து 142 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க எவ்வளோ தண்ணி பெருக்கு எடுத்திருக்கும் அந்த ஏரியாவில் அப்படின்னு. துபாய்னாலே நம்ம மைண்டுக்கு என்னங்க சடனாக வரும்? டூரிஸ்ட்டு, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் இங்கேருந்து எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் ஃப்ளைட் ஏறினாலும் சரி, கனெக்டிங் ஃப்ளைட்டு வந்து துபாயாக தான் இருக்கும். துபாயில் லேண்ட் ஆகி அங்கேருந்து வேறு ஃப்ளைட் மாறுற மாதிரி தான் மேக்ஸிமம் போயிட்டுருக்கும். இப்போது அந்த ஃப்ளட்டுனால அந்த துபாயே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா துபாய் ஏர்போர்ட் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. துபாய் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே வந்து சில இடத்துல வந்து 4 அடி, சில இடத்துல 6 அடி வரை தண்ணி கட்டியிருக்கு. நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கலாம், என்னடா இது எல்லா இடமும் ட்ரையான பூமி தானே, தண்ணியாக உள்ள வந்து ட்ரை ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். மழை நின்னா தானே, மழை மறுபடியும் நிற்கிது கொஞ்ச நேரம், அடுத்து மறுபடியும் மழை வந்துடுது, மறுபடியும் கொஞ்சம் நிற்கிது, மறுபடியும் மழை வந்துடுது. இப்படி மழை பெஞ்சு பெஞ்சு அங்கே பயங்கரமான ஒரு ஃப்ளட் ஆகிட்டு இருக்கு. சரி, மழையோடு முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புயலும் இருக்காங்க. பயங்கர மழை, அது கூட புயல். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ நம்மளாம் வந்து அந்த மாதிரி மழையிலையோ காற்றுலையோ வாழ்ந்து பழகிட்டோம். நமக்கு நவம்பர் டிசம்பர் மாதம் வந்தாலே நம்ம இது வந்து ரெகுலராக பார்க்குறதான். சென்னையிலையும் தமிழ்நாட்டில், கடலூரில், பாண்டிச்சேரியில் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டா இருக்கும். பட் அவங்களும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னடா இது புயலோட மழை பெய்யுது, நம்ம இது எப்படி சர்வே பண்ண போகிறோன்னு அவங்களுக்கு தெரில. அந்த மலையில் அந்த துபாய் ரோடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோடு ஃபுல்லாகவே ஃப்ளட் ஆகிருக்கு. அந்த ஸ்ட்ரீட் எல்லாமே ஃப்ளட் ஆகி வீடுங்களை எல்லாமே வந்து தண்ணி சுற்றி சுற்றி இருந்து வீட்டை விட்டு யாரும் வெளியே வரவும் முடியல, உள்ளே போகவும் முடியல. யாராலையுமே வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்குறதோ சாப்பாடு வாங்குறதுக்கோ வெளியே போக முடியல. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து நின்று நின்று பெய்யும். ஸோ நம்மளுக்கு ஒரு புயல் வரப்போது நம்ம எல்லாத்தையும் வாங்கி வச்சிருவோம் இல்லையா வீட்டுக்குள்ளே. இங்கே அப்படி பண்ண முடியல. ஏன்னா சடனாக ஒரு ஒன் டேல மழை அவ்வளோ பெஞ்சு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து லாக் ஆகிடுச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இப்போ சென்னை ஃப்ளட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கார் வந்து மூழ்கி போயிடுச்சு. நீங்கள் கொண்டு ஷோரூமில் விட்டீங்க அப்படின்னா வந்து டோட்டல் லாஸ் தான் கொடுப்போம் அப்படின்னா, டோட்டல் லாஸ்னு ஒன்றும் இல்லை, இன்சூரன்ஸ் வந்து ஐடி வேல்யூன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கார் அந்த அமௌண்ட்டை வந்து ஓனருக்கு கொடுத்துட்டு காரை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்களே எடுத்துருவாங்க. அதுதான் டோட்டல் லாஸ். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் நடக்கிறது. இப்போ துபாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காருமே ஆல்மோஸ்ட் முங்கிடுச்சு. நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பென்ஸ், BMW கார்லாம் வந்து ரேராக தான் பார்ப்போம். பட் துபாயில் வந்து அவங்க எல்லாரும் வச்சிருக்கிறது எல்லாமே வந்து ஹை ப்ரைஸ்டு கார் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோல்ஸ் ராய்ஸு, அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆடி, BMW இந்த மாதிரி பெரிய பெரிய ஹை ப்ரைஸ் கார் தான் வச்சுருப்பாங்க. எல்லாமே தண்ணியில் மூழ்கி ஊறி போய் இருக்குங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரில. சரி, ரெஸ்கியூ டீம் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு பார்த்தா ரெஸ்கியூ டீமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரில் லாக்காக என்ன பண்ண முடியாது, அவங்களால எங்கேயுமே போக முடியல. ரெஸ்கியூ டீமை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு டீம் வந்து அனுப்பணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் அங்கே மோசமாக இருக்குது. புர்ஜ் கலீஃபா கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேர்ல்டு டாலஸ்ட் பில்டிங்கு. அந்த பில்டிங்கை வந்து மின்னல் தாக்கியிருக்குங்க. அந்த நியூஸும் வந்து இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட்டு அந்த பில்டிங் கெட்ட போதே வந்து மின்னலெல்லாம் வந்து தாக்கு பிடிக்கிற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து அங்கே உயிர் இழப்பு எதுவுமே ஏற்படலை. பட் வந்து இந்த மழையில் வந்து அந்த பில்டிங்கும் வந்து மின்னல் தாக்கியிருக்கு. மெட்ரோ ரயில் ஸ்டேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா டனல் வழியாகவும் போகும், மேலேயும் போகும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளட்டில் வந்து மூழ்கி போயிடுச்சு. யாரும் அந்த ட்ரெயின் எதுவுமே யூஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு நிலமை. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா school, colleges, government job employees, private jobs எம்ப்ளாயிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களால யாருமே வெளியே போக முடியல. ஸோ அதனால் வந்து என்டையர் துபாயை வந்து லீவ் விட்டுட்டாங்க. School, college, government job, private job எல்லாத்துக்குமே வந்து லீவ் விட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம சென்னையில் வந்து ஃப்ளட் வரும்போது வந்து போட்டில் போய் நம்ம லாக்காக இருக்கிறவங்க ஃபுட்டு கொடுத்தோமோ, தண்ணி கொடுத்தோமோ, இல்லை வந்து பெட்ஷீட் துணிங்கள்லாம் கொடுத்தோமோ, அதே மாதிரி இப்போ துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு போட்டு, வாட்டர் பைக் இந்த மாதிரி திங்ஸை வச்சுக்கிட்டு வந்து அங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் வந்து இவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. துபாய்னாலே நம்மளுக்கு ஞாபகம் என்ன, ஷாப்பிங் மால் தான் கட்டுங்களா. இப்போ இந்த மாலே எல்லாம் மூடி மூடி வச்சுருக்காங்க. மக்கள் வந்து வீட்டில் இருக்கிற தண்ணி வந்துச்சுன்னா அவங்க என்ன எங்கே போவாங்க? இப்போ பக்கத்தில் இருக்க மாலுக்குள்ளே தான் போவாங்க. ஸோ மால் ஃபுல்லாகவே வந்து மக்கள்லாம் நிறைஞ்சிருக்காங்க. ஈவன் வந்து மால்ஸ்லேயும் வந்து ஃபுல்லாக தண்ணி இல்லையான்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் தண்ணி எல்லாம் நிறைஞ்சு தான் இருக்குது. இதுவரை ஒரு டெட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் வந்து இன்னும் டெட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் தான் வந்து அந்த கண்ட்ரியில் இன்னும் போய்கிட்டு இருக்குங்க. 75 வருஷமாக இல்லாத புயல் மழை வந்து இந்த வருஷம் கொட்டி தீர்த்துருக்கு துபாய்க்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? ஜஸ்ட்டு கிளைமேட் சேஞ்ச் தாங்க. நம்ம எவ்வளோ தான் வந்து கிளைமேட் சேஞ்சை பற்றி நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலுமே அது நம்மளால் அவாய்ட் பண்ண முடியலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பெட்ரோல் காரில், டீசல் கார்லேருந்து வந்து நம்ம வந்து ஈவி போய்கிட்டு இருக்கோம். ஈவிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த எலக்ட்ரிசிட்டி எங்கேருந்து நம்ம கொண்டு வரோம்? நிலக்கரி எரிச்சு தான் கொண்டு வரோம், கரெக்டுங்களா? அணு உலையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாதிரி விண்டு மில்லையோ வந்து ரொம்ப லெஸ்ஸானதாக ஒரு 5% எலக்ட்ரிசிட்டி அதுலேருந்து எடுக்கிறோம். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிலக்கரி எரிச்சு எடுக்கிற மின்சாரம் தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நம்மளால் வந்து பொல்யூஷன், கிளைமேட் சேஞ்சை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா எதிர்பாராத நேரத்தில் அதிக மழை பெய்யுறது, இல்லை அப்படின்னு மழை எதிர்பார்க்குற டைம்ல வந்து மழை பெய்யாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஹியூமன்ஸ் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவு வந்து நம்ம வந்து கிளைமேட் சேஞ்சை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரதாங்க இதோட ஒரே சொல்யூஷன்.